பிறரை தானாகவே ஈர்க்கும் சில உளவியல் குறிப்புகள் பார்க்கலாம். சில நபர்களை நாம் சந்திக்கும் போது அவர்களின் புறத்தோற்றம் சமூக வரையறைக்குள் அழகாக இல்லாவிட்டாலும் ஒருவித ஈர்ப்பு சக்தி அவர்களை சூழ்ந்திருப்பதை உணர்ந்திருக்கிறோம். இந்த ஈர்ப்பு வெளிப்புற அழகால் உருவாவது அல்ல, மாறாக அவர்களின் உள்ளார்ந்த குணங்களால் ஏற்படுவது. நாமும் சில உளவியல் உத்திகளை கண்டுபிடிப்பதன் மூலம் மற்றவர்களை கவரும் வசீகரமான நபராக மாறலாம். குறைகளை ஏற்றுக்கொள்ளுதல் தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. குறைகளை ஏற்றுக்கொள்ளுதல் தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. உங்கள் குறைகளை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வது உங்கள் தன்னம்பிக்கையை காட்டுகிறது. குறைகள் இல்லாத மனிதன் இல்லை என்பதை இது மற்றவர்களுக்கு உணர்த்துகிறது. இது மற்றவர்களுடன் உணர்ச்சி ரீதியான தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். உங்கள் குறைகளை நீங்கள் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வது உங்களை பற்றிய தெளிவான புரிதலை காட்டுகிறது. இது ஒரு வசீகரமான குணமாகும். நன்றியுணர்வு வசீகரத்தின் திறவுகோல். ஒரு வாழ்வில் கிடைக்கும் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் நன்றியுணர்வுடன் இருப்பது ஒரு சக்தி வாய்ந்த பழக்கமாகும். இது மற்றவர்களுக்கு எளிதில் தொடர்பை ஏற்படுத்த உதவுகிறது. உண்மையான நன்றியுணர்வு மகிழ்ச்சியை தருகிறது. அந்த மகிழ்ச்சி நம்மை மேலும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுகிறது. நன்றியுணர்வுடன் இருக்கும் ஒருவரை சந்திக்கும் எவரும் அந்த நேர்மறை அதிர்வை உணர்ந்து அவர்களை மறக்க மாட்டார்கள். உடல் மொழி கவனத்தை ஈர்க்கும் உத்தி. உங்கள் உடல் மொழி நீங்கள் யார் என்பதை பிரதிபலிக்கிறது. நிமிர்ந்த தோள்கள், நட்பு உடல் அசைவுகள், ஒரு மென்மையான புன்னகை போன்றவை உங்களை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றும். ஒரு உண்மையான புன்னகை எந்த அணிகலன்களையும் விட உங்களை அழகாக காட்டும். நல்ல உடல் மொழி உங்கள் தன்னம்பிக்கையையும் மற்றவர்கள் உங்களுடன் வசதியாக உணர்வார்கள் என்பதையும் வெளிப்படுத்தும். அமைதி மன வலிமையின் அடையாளம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பது மன தைரியத்தை காட்டுகிறது. இது பெரும்பாலான மக்களிடம் இல்லாத ஒரு அரிதான குணம். கடினமான சூழ்நிலையில் அமைதியாக இருப்பது உங்கள் மன வலிமையையும் உணர்ச்சி ரீதியான முதிர்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. இது மற்றவர்களை உங்களால் ஈர்க்கச் செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்க தூண்டுகிறது. கண் தொடர்பு நேர்மையின் மொழி. கண்கள் மனதின் ஜன்னல்கள் என்று சொல்வதுண்டு. ஒருவர் பேசுவதை விட அவர்களின் கண்களை நம்புவது மனித இயல்பு. பேசும்போது நேருக்கு நேர் கண் தொடர்பு கொள்வது உங்கள் நேர்மையையும் மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதையையும் காட்டுகிறது. இது உங்களை நம்பகமான மற்றும் கவர்ச்சிகரமான நபராக மாற்றுகிறது. இந்த உளவியல் குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் உள்ளார்ந்த அழகை மேம்படுத்தி மற்றவர்களை கவரும் ஒரு வசீகரமான நபராக நீங்களும் மாறலாம்.